ஏன் நீ ஏன் லைவ் வரலன்னு போடுகா? இது சரியா? முதல்ல அதுக்கு பதில் சொல்லுங்க பார்ப்போம். அத்தை ரூம் எல்லாம் குப்பையா இருக்குது, கூட்டாமல் என்ன பார்க்குறீங்க? இங்கே நீங்கள் வீடியோ எல்லாம் சூப்பராக இருக்குது அத்தை. கோவை மாமன்னா நன்றி நன்றி. கொரோனா டைமில் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் காசு கொடுத்து ஊசி போட்டு இருக்கேன். இரண்டு கோவேக்ஸ் ஆக்ஷன் ஒரு பூஸ்டர் எல்லாம் இதற்கும் வருகிறது. என்ன பண்ணுறது மித்ரா? நானும் போட்டிருக்கேன். ஆமாம் விஜி, எனக்கு நன்றாகவே தெரியும். அவங்க சேனலுக்கும் போய் நான் சப்போர்ட் பண்ணுவேன். ஐயோ அம்மு, அவங்க என்னோட மெம்பர்ஷிப்பாக இருந்தாங்க, அதனால தான் நான் உங்களை கேட்டேன். இனிமே கேட்க மாட்டேன், கோச்சிக்காதீங்க. என்ன வேணாலும் இருக்கட்டும் விஜி, இது எல்லாருமே இதுதான் பண்றாங்க விஜி. நான் நான் வந்து ஒன் நான் உனக்கு லைவ்ல நான் இப்போ அதிகமாக வரமாட்டேன். என்ன ரீசன் தெரியுமா? நான் வந்து உன்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன் ஒரு நாள். பேசிக்கிட்டு இருந்து டக்குன்னு எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க இருந்தாங்க, நல்லா இருக்கிறீங்களா எப்படி அப்படிதான் கேட்டேன். நீ அந்த கமெண்டை எப்படி வாசிச்சது தெரியுமா? நான் விஜின்னு சொல்லி பேர் வாசிக்கல, நீ விஜி அம்முன்னு சொல்லவே இல்லை. நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அப்படி வாசிச்ச. ஏன்னா நான் கேட்கறது கூட அவங்களுக்கு தெரியப்படாதுன்னு நீ கமெண்ட் வாசிச்ச. எனக்கு அப்போ ரொம்ப கஷ்டமா இருந்தப்போ எல்லாருமே ஒரு சுயநலமாக தான் இருக்கிறவ, இதுல யாருமே உண்மையாவே இல்லை. அதாவது எல்லாரும் அவங்க அவங்க லாபத்துக்கு மட்டும்தான் நடத்துறாங்க விஜி. நான் அதை வந்து அன்னைக்கு வாங்கிட்ட நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதே இன்னைக்கு நீ என்ன காலையில தப்பு பண்ணுனியோ இதே தப்பை தான் பிரபாத்து என் லைவ்ல இருக்கும்போது அந்த பையன் நல்ல நல்ல லைவ்ல வந்துகிட்டு இருப்பான். அது அவங்ககிட்டயும் நீ இதே தான் கேட்டா. பிரபாத்து நான் அவங்ககிட்ட ரொம்ப நேரம் பேசினா பேசிக்கிட்டு பிரபாத்து நான் லைவ் போட போகிறேன், இப்போ மேக்கப் பண்ண போகிறேன், பத்து நிமிஷம் கழிச்சு என் லைவ் இருக்குது, நீங்கள் வா அப்படின்னு சொல்லிட்டு போனான். அது பிறகு நான் பார்க்க அவன் உன் லைவ்ல இருக்கான். எனக்கு ஒரு கவலையும் கிடையாது. என் லைவுக்கு யார் வந்தாலும் வரட்டாலும் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, சரியா? ஆனால் தயவு செய்து இப்படி ஒருத்தர்கள் லைவ்ல போய் வாங்க என் லைவுக்கு அப்படி கூப்பிடாதங்க. உன் லைவ்ல வந்து கூப்பிட்டா நீ பொறுப்பியா சொல்லு? நான் போட ஷார்ட்ஸ் வீடியோ பிடிச்சி நாலு சப்ஸ்கிரைபர் நமக்கு கிடைச்சி, அதுதானே நீயும் செய்திருப்பா. நீ ஷார்ட்ஸ் வீடியோ போடுவா, நாலு சப்ஸ்கிரைபர் உனக்கு கிடைக்கும், உன் நம்ம லைவ் வருவாங்க, நம்மகிட்ட பேசுவாங்க அப்படின்னு ஒரு இதில் தானே நீ லைவ் நடத்துகிற. அந்த இடத்துல வந்து நான் பண்ணினா உனக்கு கஷ்டமாக இருக்குமா இருக்காதா? அந்த கஷ்டம் தானே எனக்கு இருக்கும். நீ இன்னைக்கு மட்டும் இல்லை, இவா ரெண்டு மூணு வாட்டி இதே பண்ணிட்ட. இதே இது யாதவையும் நீ ஒரு வாட்டி இப்படி தான் பேசினான். நீ வந் நீ வந்து நான் உன்னை குறை சொல்ல நினைக்காத, நீ செய்கிறத தான் நான் சொல்கிறேன். என் லைவ்ல யார் தொடர்ந்து இருக்காவன்னு நீ பார்த்துட்டு வந்து இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கா. அந்த பிரபாத்து அதே போல் நிறைய நேரம் பிரபாத் இருந்தான், அவனை அதே மாதிரி கூப்பிட்டுட்டு போனான். அதே மாதிரி யாதவண்ணாவை கூப்பிட்டா யாதவண்ணா வந்தாரா வரலையா நம்ம அக்க அது தெரியாது. அதே மாதிரி இன்னைக்கு மித்திரன் மித்திரன் இருக்கிறாரு, அவரையும் அதே மாதிரி கூப்பிடுறார். காலையில வந்து அல்வா யாரு அல்வா சிட்டியா யாரோ இருந்தா அவனை அதே மாதிரி பேர் சொல்லி கூப்பிடுறான். நீ வந்து லைவ் உள்ள நுழையும் போதே வாட்ச் பண்ற, யாரும் அதிக நேரம் இருக்கா பார்த்துட்டு வாட்ச் பண்ணிட்டு நீ அவங்கள குறி வச்சு கூப்பிட்டு உனக்கு லைவுக்கு கூப்பிடுற.
பூபாலன் அண்ணா என்னங்க காலையில கோபமா இருக்கிறீங்க? ஏதாவது கோபம் பத்தி விட்டாங்களா உங்களை? பூபாலண்ணா அங்கே நிறைய வருது, நிறைய வேலை பார்க்கறாவனா. எனக்கு எரிச்சலா இதுக்கு எதுக்கு தான் இதெல்லாம் பண்றேன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது. லைக் டன் காயு வாமா. சாப்பிட்டீங்களா அக்கா? ஆமா. என்ன ஸ்பெஷல்? மீன் குழம்பு மக்கா. அத்தை உங்களுக்கு கோபம் செட் ஆகாது, சிரிச்சு சிரிப்பு தான் செட் ஆகுது. இல்லை எரிச்சல் படுத்துறாங்கப்பா நம்மளை. நம்ம எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம கோவமே நமக்கு வராதுன்னு நினச்சிட்டு நிறைய பேர் வேலை பார்க்குறா. அதில் இந்த விஜி பிள்ளை நம்பர் ஒன்று. நான் யாருக்கு யா நம்ம இந்தி வந்து யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது, யாருக்கும் பேரை இதில் மென்ஷன் பண்ணக்கூடாதுன்னு நான் நினைப்பேன். ஆனால் எனக்கு வந்து இப்போ வந்து ஏன் இதை நம்ம சொல்லாமல் இருக்கணும், நம்ம ஏன் அதை வெளியே வெளியே வெடுத்த வெளிப்படுத்தாமல் வச்சிருக்கணும், மனசுக்குள்ள சொல்லுவோம் அப்படின்னு தான் சொல்லை. ஹாய், நலமா சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? உங்களுக்கு லைக்கு போட்டாச்சு. வாங்க பழனிசாமி அண்ணா. கோபம் கரெக்ட் அக்கா. பிரியா ராமன், கோபம் கரெக்டு தானம்மா. என் கோபத்தில் ஏதாவது தப்பு இருந்தாலும் தப்புன்னு சொல்லணும். கரெக்டாக அந்த பிள்ளை குறி வச்சு ஒரு அந்த எப்படி புள்ள வருதுன்னா வெளியே நின்று பார்க்குது. பார்த்துட்டு யார் உள்ள நிறைய நேரம் இருக்கான்னு பார்க்குது. அப்போ இவங்க இவங்களை நம்ம பேர் சொல்லி அவங்க பேரை சொல்லி நல்லா இருக்கிறியாளான்னு கேட்டு எந்த ஊருன்னு கேட்டு நான் லைவ் போட என் சேனல் வாங்க, நான் லைவ் இந்த சேனல் வச்சுருக்கேன், அந்த மாதிரி அப்படியே பேசி பேசி கொண்டு போவோம்.